இப்ப இந்த சாமி ஆடுறது வந்து இது உண்மைன்னு நினைக்கிறீங்களா? இல்ல மக்கள் வந்து இன்னொருத்தவங்களை பயமுத்துறதுக்காக அந்த மாதிரிலாம் பண்றாங்களா?
பயமுத்தத்துக்கு வந்து யாருமே வந்து தன் ஆடை அவிழ்ந்து கீழே விழுறதுக்கும், ரோட்டில் விழுந்து கை கால் தேய்ச்சிக்கிறதுக்கும், வளையல் உடச்சி கையை கீறிக்கிறதுக்கும் யாரும் ஆட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பிடிச்ச பாட்டு போட்டால் கூட பத்து பேர் நூறு பேர் இருக்கிற இடத்துல கூட உக்காஞ்சி கேட்போம், கால் ஆடும், அவ்வளோதான். அது ஒரு வைப்ரேஷன் கூட வச்சுக்கோங்களேன், அதான் உண்மை. தன் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும், அதானே. அது போல் யாருன்னா ஒருத்தர் தன்னை அறியாமல் ஆடுறாங்கன்னா அப்போ அவங்க மென்டலா சொல்லுங்கள்? அப்படியெல்லாம் கிடையாது. கடவுள் அருள் கிரகணம் இருக்கிறவங்களுக்கு
எத்தனை பேர் உண்மையா சாமி ஆடுறாங்க?
அது கேட்டிங்கன்னா அதுக்கு எனக்கு பதில் தெரியாது.
இன்னைக்கு நான் பாக்குறேங்க, நூத்துல சரி நூறுல எதுக்குங்க, பத்துல எட்டு பேர் ஃப்ராடா சாமி ஆடுறாங்க. ஒரு ஊர்ல நான் பேர் சொல்ல விரும்பல, ஒருத்தர் சாமி ஆடுறாரு, அருள்வாக்கு சொல்றாரு, ஆனா பக்கா பொம்பளை பொறுக்கியா இருக்காரு.
ஆ, அதுதான் நான் சொல்கிறேன். உன்னுடைய பிரச்சனை கோரிக்கை தீர்க்கிறதுக்கு நாங்கள் ஜட்ஜும் இல்லை, போலீஸும் இல்லை, கலெக்டரும் இல்லை. இருந்தாலும் எங்களை நம்பி நீங்கள் வரீங்க. அங்கே முடியாத சில விஷயங்கள் நாங்கள் நடத்தி தரோன்றதுனால எங்ககிட்ட வரீங்க. இருந்தாலும் சில போலியான ஆட்களும் சரி, சில எப்படி சொல்கிறது அரக்க குணம் உடையவனுங்களும் சரி, இந்த மாதிரி தவறான விஷயத்துலலாம் இன்னமும் பண்ணுறானுங்க. அது ரொம்ப நான் வன்மையாக கண்டிக்கிறேன். நான்.